ஏய், வரும்போது என்ன மைக்கு? ஏய், என்னடா இது?
ஐயா, யா சாமி உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கடா.
உன் சாமி, உன் சாமி நீ அழுத
என் பருப்ப
திருப்புவே திருப்புவே திருப்புவே.
அம்மா சூத்த கேக்குறாண்டி அம்மா.
திருப்ப சொல்லு. ஏடா ஏய்,
டே மாமா பையா,
மாமா பையா,
டே மாமா பையா, மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா, மாமா பையா,
உங்க அம்மால பார்த்தால பயம்,
எவ்வளவு பேர் இருக்காங்க?
உம்மால பார்த்தால பயம், உக்காத பார்த்தால பயம், வாயாத.
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
கொஞ்ச நேரம்
ஏய் ஏய், ஏய், வெக்கம் என்ன சொல்ல போற? சொல்ல மாட்டேன். ஏய், வெக்கப்பட சொல்லு, என்ன சொல்ல போற? ஏய், இங்க யாருமே இல்லடா, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். யார் சொல்லு?
போடா பாடு.
போடா. என்ன சொல்ல போற சொல்லு.
அம்மா சூத்த கேக்குறாண்டி அம்மா.
நான் சொல்ல போறா சொல்ல மாட்டான். ஏய், எதுவுமே குழப்பாத மவனே, அவ்வளவுதான். நீ சொல்லு, என்ன சொல்ல போற? ஏய், மூணு நாள் என்ன அதை வைக்கிறேங்க. ஏய், தெரியல சொல்றா.
ஐயோ உன் தாடி அறக்கா அறுத்துனா வாயில போட்டு போடுறான்.
என்ன சொல்ற? சரி சொல்லு. இல்லைன்னா
மழை ராவா ஊத்திக்கிட்டு
டேய் ஏன்டா தெரியலையே.
தெரியல, இது தெரியாதவ கூத்தாடுறா.
கூத்தாடா.
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, வாத்தா தாடி அர ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டை ரத்தா வாங்க.
எதுக்குடா?
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டை ரத்தா வாங்க சொன்னீங்க. மாமான்னு நான் நினைச்சேன்,
ஏய் நினைச்சேன்.
மாமான்னு நான் நினைச்சேன், மரியாதையில அடிக்கிறியே. ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்டக்கண்ணு பையா, சிரிக்காதடா ஓத்தா செவிடியா பையா, அட ஓத்தா தாடி யாரு.
மாமா பையா லக்காடி பையா.
ஏய் என்ன சொல்லு?
ஐயோ ஆத்துக்கச்சுடா பாய்கோ.
என்ன பேச?
ஐயோ என் கல்யாண சாமா போச்சு.
என்ன சமானா?
கொலகார பாவி 300 அறுத்து வாயில போட்டு கிடையாடா.
என்னடா இது? ஏய் இது என்ன? என்ன?
மழை வெளியே வந்துடுச்சு.
ஏய் சொல்லுங்க.
என்னடா போலது?
இதுக்கப்புறம் ஓட்ட வைக்க முடியாது.
என்னடா போலது? ரா
வம்பு வச்சுக்கணுடா எப்பா கடவுளே.
என்ன
என் பொண்டாட்டியை விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பாளு.
விடுவா? பாய்கோ பொண்டாட்டி விட்டாலும் விட்டுருவா, மாமியார் கேப்பறா. அவ எப்பேற்பட்ட ஆளா இருப்பா அவ மாமியாரி.
என்னடா போலது?
டெய்லி வர தொட்டு தொட்டு வர பாப்பா.
என்னடா?
மம்மு பிப்பி பிப்பி
மம்முனா
ஏய் என்ன போலது? என்ன போலது?
உட்காத மூத்திரம் பேசிப்ப.
என்ன சொல்லுது?
நம்ம மூத்திரம் பேசிப்ப.
யார் நீ பேசி விட.
அடிச்சுங்க அற்புடா பாடு.
ஏய் என்ன போலது? சொல்றோம்.
தப்பா நினைக்காதீங்க. என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுறது.
3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
மூணு பட்டை.
யார் போட்டா?
ஏய்
பட்டை அடிச்ச அடியில அறுத்துக்குள்ள தொங்குது.
பட்டை
பாக்குறியா?
என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கதை கொட்டி
இருக்கிற மாட்டேங்கிறேன். ஏய், இந்த நாட்டின் பெயர் என்ன? நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு
ஏய், ஒழுங்கா சொல்லு.
ஆந்திரா வாடாடி ஆப்பிரிக்கா குரங்கு.
புரியல குரங்கு சொல்றா. நாட்டின் பெயர்
என்ன?
மகேந்திரபுரி.
மகேந்திரா பொரு, மகேந்திரா பொரு.
என் பானிபூரின்னு வைக்கத்தானே மகேந்திரா.
இந்த மகேந்திரபுரி நாட்டை ஆண்டவர்
மன்னனுக்கு அருகாமலே வேண்டிய கருணாகா
அமைச்சர்
வாழ்க வாழ்க வாழ்க.
அமைச்சர் கருணாகா
அமைச்சர் பிளாக் ஸ்னேக்
நம்மள பிளாக்கு சினாக்கு
பெயரோடு வந்தவர்.
இருக்கிறேன்.
எனக்கு நிக, எனக்கு எதிரு.
யாரும் கிடையாது. நான் ஒரு ஆளு தாங்க.
ஏய், அப்படியே இந்த உலகில் எந்தனுக்கு,
கேட்கற கேள்வி.
கிடைக்கா
எந்த உலகில் எனக்கு யாரு?
இந்த உலகில் எந்தனுக்கு
கிடைக்கா.
இந்த உலகில் எனக்கு யாரு?
எனக்கு அதிகம் இந்த உலகிலே,
எனக்கு இந்த உலகில் யாரு?
எனக்கு அதிகம் இந்த உலகிலே நிகர் இல்லாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை.
இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
சபா
அது தினமா
எனது வேலை என்ன?
கைவேலை.
ஏய், என்ன வருது?
கைவேலை
என்ன வேலை? கை வேலைனா
என்ன? கை வேலை என்ன கேட்கிறாங்கம்மா?
ஒழுங்கா சொல்லு, என்ன வேலை?
கை வேலை
என்ன வேலை?
செய்யும் தொழிலே தெய்வம். இந்த 8 மாசம் தான் நாடகம் ஆடுவேன்.
ஓ, யார் என்ன வேலை?
நாடகம் இல்லைன்னா என்ன வேலை? வந்த வாசி பழைய பஸ்ல கை வேலை தானே முடியாது. கை வேலைன்னா என்ன?
ஒரு மனிதனாக பிறந்து விட்டான்.
கை தொழில் ஒன்றை கற்றுக்கொள்.
என்ன கை ரேகெல்லாம் அழிஞ்சு போய்க்குது,
உழைப்புடா, உழைப்பு.
சப்பி பிடிக்கிறது. என்ன வேலை?
என்ன வேலை?
என்னடா வேலை?
பஸ் ஸ்டாண்ட்ல water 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 water.
விஷால
கொஞ்சம் மரப்பா, கொஞ்சம் மரப்பா,
மரபட மடையனே.
இஞ்சி மரப்பாவா?
எங்கடா இருக்குது?
நீயாவது பரவாயில்ல, வாட்டர் பாக்கெட்டு இஞ்சி மரப்பா வைக்கிறேன்.
சும்மா இருக்குமா? தானே வேலை இருக்கு.
வயசான காலத்துல
டேய், என்னை பத்தி மட்டும் பேசு, எங்க ஆயா பத்தி பேசாத.
உங்க ஆயா இரு கோபாலே, இருடா வாடா கோபாலு,
போடா நீ. ஏய், என்னை பத்தி மட்டும் பேசு, எங்க ஆயா பத்தி பேசாத.
போவாதடா கோபாலு.
ஏய்,
உன் பெருமையை சொல்லத்தானே. வயசான காலம் பல்லுல கொட்டிட்டு முதியோர் பென்ஷனை வாங்குது உங்க ஆயா.
யாரு? டேய், சொல்றதுக்கு வேணாம், சொல்லாதடா.
இருடா போவாத கோபாலு.
ஏய்,
ஒரே ஒரு நாள் மட்டும் அவங்க ஆயாவை வண்டியில ஏற்றி போறான்.
டேய் இதோ டேய்
5ஆம் தேதி மட்டும் அந்த 1000 ரூபாய் முதியோர் பென்ஷன் வாங்குறாங்க.
கம்முனு என்ன வந்து அது மட்டும் சொல்லு.
இரு, பெரிய ஆள்லாம் வந்துக்கிறாங்க, உன் பெருமையை தெரிஞ்சுக்க தேவையில்லையா?
தெரியாது வந்தா
உன் தொல்லை தாங்க முடியாத தனியா திண்டிவனம் பிரிச்சு கீழே பழக்கடை வச்சுக்கல போனா பார்க்கலாம். அவங்க ஆயா ஒரு பல்லு கூட
என்ன ஆப்பிளா, ஆரஞ்சா, திராட்சா, அண்ணாச்சா, சாத்துக்கொடியா,
இல்ல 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 இல்ல.
எல்லாம் மதன பள்ளி மாமழமோ
வாயில என் கோடை விட்டு ஆட.
இல்ல தர்பூசணியா?
இதெல்லாம் ஒரு பழமா?
வேறடா
இப்ப சீசனு தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு பல்லுலாம் கொட்டி போய் என்ன விக்குது?
இப்ப சீசனே கொட்டி விட்டா என்ன இருக்குது?
சப்பட்டா சப்பட்டா உவாயா பாலு சப்பட்டா.
ஏய் சப்போட்டா பழம் வித்து கொண்டிருக்கிறது.
அப்படி வண்டியில வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்கோ, 4-5 கவர்ல பழத்தை போட்டுடும், பஸ் பஸ்ஸா கிளம்பிடும்.
ஏ நல்லா வியாபாரம்.
10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா.
ஏய் வந்து தெரிகிறமா பொறுத்தாம இருக்கலாம்.
ஐயா ஏமா அந்த பையன் நடிக்கிறியா?
என்னடா டேய் நீ வேற யாராம நீ மச்சான் நகரா வா சொல்ல அவனை.
என் மச்சான் வரான் பாரு. ஆமா,
தக்காளி பழமா பிழிஞ்சுட்டா என்ன பணத்தை மீனாட்டம் அஞ்சுட்ட பொண்ணு சுத்தினு நாகிமே தோலு கழகா சுத்திரண்டி ஓ பின்னால வாடிய வாடிய குல்பி குல்பி பையன் கோனையதான் வச்சுக்க நீ வாடிய வாடிய குல்பி குல்பி பையன் கோனையதான் வச்சுக்க நீ
மைமா மைமா இந்த மாம உனக்கு தாமா மைமா மைமா மைமா.
ஏ மைமா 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 உனக்கு தான் மைமா பேரு சொன்னாலே போட்டுட்டாடா நான்
ஏய் ஏய் எங்கடா போறா?
என்ன ஆட்டாட வரல போட,
ஏய் ஆட்டாட வரல போயவா?
ஆட்டாட வரல போயா.
ஆட்டாட தானே வந்த, ஏன் கீழே இறங்கி போற?
எது எது கூட்டிட்டு வந்த?
ஏய் ஆட்டாட தான் கூட்டு வந்தேன்.
ஆட்டாட தானே கூட்டிட்டு வந்த. இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா கூட்டிட்டு வந்த?
ஏய் சும்மா இல்ல, பணம் கொடுத்துருக்குற.
பணமா
பணம் வீட்டை தேடி வந்து கொடுத்த பாரு.
எவ்வளவு குத்த?
1750 ரூபாய்.
1000.
1750 ரூபாய் கொடுத்துக்கிற, சும்மா இல்ல.
என்னடா கம்பெனி அவ்வளவு லோவலான ஓடி 1750.
ஏய் அப்படியே அடிக்கண்டா
என்னடா வந்து 2 மாசம் கூட ஆகல.
ஆட்டாட வரல போடா.
ஏய் பணத்தை வச்சு போ,
என்னடா இன்னும் வாழைக்கரை வளரக்கரை வாடா, 4 எழுத்து கத்தும் போவ தாங்காட்டி கீழே இறங்கிட்ட வாடா.
எது நான் வரல போடா.
என்னடா சொன்ன அந்த பாடி ஏன்டா போற?
பணத்தை வச்சு போடா.
பணத்தை வச்சுக்கோ.
பணமா? யாராண்ட குத்த, எங்க வந்து குத்த, எப்படி குத்த?
ஏய், பணம் நீ கேட்ட, வீட்டுக்கு வந்த, நீ ஆள் இல்ல, உன் அம்மாட குத்த பாரு.
பணம் நான் கேட்டேன், வீட்டுக்கு வந்து நான் ஆள் இல்ல, எங்க அம்மா வாண்ட.
இதுக்கு சாட்சி உன் மனைவி மீனா.
இதுக்கு சாட்சி என் மனைவி மீனா.
இதை பார்த்து கொண்டு இருப்ப கோண காலை கழுவி வாயா.
இத பார்த்து இருந்தவ என் கோணக்காரி கேள்வி ஆயா. அவளுக்கு எங்க அம்மா பணத்தை கொடுத்தேன்.
பணத்தை வச்சுட்டு எங்கடா ஓடிப்போ.
என் பொண்டாட்டி மீனா பார்த்துன்னு இருந்தா.
ஆமாண்டா.
என் தின்னமால எங்க ஆயா கோணக்காளி உக்காந்து இருந்தா.
நல்லா தான் காட்டுறேன்.
அவன் 3 பேருக்கு கொண்டு தர்ற ஆட்டாட வரல. போட
ஏய் வாடா, அனுப்பலாம் கொண்டு வாடாங்க.
என்ன போட.
வாடா. ஏய், ஆட்டாரத்தை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஓ, ஆட்டாரத்தை விட்டா, ஆட்டாரத்தை விட்டா வேற என்ன தொழில் தெரியும் கேக்குறேன்.
வேற என்ன தொழில் தெரியும்?
இந்த ஆட்டாரத்தை விட்டா எனக்கு சூப்பர் தொழில் ஒன்று தெரியும்.
சூப்பர் தொழிலா?
ஆமா, அதெல்லாம் கிடையாது.
என்ன மேனேஜர் வேலையா?
இந்த ஊர் தலைவரை பார்த்து, இந்த ஊர் தலைவரை பார்த்து சாரா கடை வச்சு போச்சு போட.
தலைவர் பார்த்து ஓ சாரா கடை பெல்ட் விட்டு போடுவான் பாத்துக்கிற உக்காந்து சாரா கடை.
ஆமா. ஓ, நான் சாரா கடை வச்சு போச்சுக்கிறேன். நீ ஆட்டாடாத, என் கூட வந்து உனக்கு சூப்பர் வேலை ஒன்று பார்த்து வச்சுக்கிறேன்.
டேய், டேய், டேய்.
என்ன
ஓ,
இவரை நம்பி தாம்பலம் வாங்கி வச்சுக்கிறோம். ஆட்டம் ஆடாத யாரு ஆடுறது?
இந்த வேலை வேஸ்ட். அவருக்கு சூப்பர் வேலை ஒன்று பார்த்து வச்சுக்கிறேன்.
இந்த வேலை வேஸ்டா பவுடர் வச்சுக்கிறாங்க.
டேய் டேய், இந்த வேலை வேஸ்டா?
ஆமா, உனக்கு சூப்பர் வேலை ஒன்று பார்த்து வச்சுக்கிறேன்.
பாபாட தூளாயி போச்சாரு.
என்ன?
என்ன வேலை?
என்னடா வேலை?
எந்த சாராய கடை உனக்கு என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாராய கடை போட்டு தரேன், என் கூட வந்துரு.
சால்னா கடையா? சரி வா, சரி வா, அப்படியே வா.
ஆ ஆ, அடிக்க மாட்டேன்ல?
ஏ வந்துடுறா, அடிக்க மாட்டேன் வா, அடிக்க மாட்டேன் வா, அடிக்க மாட்டேன் வா.
அடிக்க மாட்டேன். சத்தியம் பண்ண.
டேய், என்னடா வேலை எனக்கு?
ஓ ஓ, உனக்கா எந்த விக்கிற வேலை உண்டு, ஒருத்த நக்கிற வேலை.
என்னடா வேலை? எந்த வாடா வாடா, அடிக்க மாட்டேன்
ஓ, அடிக்க மாட்டேன்ல?
ஏண்டா மீசை கீசையுமா வச்சுக்கிறாரு, அவருக்கு என்ன வேலை?
ஓ,
எவ்வளோங்க
அவருக்கு நக்கிற வேலை.
மீசை தத்து
வாடா, நீ வேற விளக்குறாரு.
போடா போடா போடா.
கேக்குறான். நான் அவன் கூட போய் சண்டை போடுறதானே.
டேய், உன்னை அடிக்க மாட்டேன் வா.
அடிக்க மாட்டேன்ல?
என்னடா வேலை? டேய்,
நல்ல வேலை தான் ஆச்சுமா அது.
இந்த வேலையை விட்டு வந்துடுமா?
ஆமா, சூப்பர் வேலை அது.
இந்த வேலையை விட்டு அந்த காரி முடிஞ்ச வேலைக்கு வர சொல்றேன்.
ஆமா.
ஏய், அவன் பொழைக்கிறதுக்கு வழி சொல்றான், உன்னையும் காட்டு புளிய தேடுவாங்க. அப்புறம்
ஆமா, ஓடி போடா.
ஜாக்கிரதை. ஏய், அதோ தெரிகிறதா பொட்டாமர குலம்.
ஓ,
வெட்டா வரக்கலாம்,
ஆமா.
அங்கு சென்று குபேர பரிசு எடுக்க வேண்டும்.
அதுதான் வேலை.
புறப்படு வாடா.
பாட்டியா.